புதுச்சேரியில் சுரங்கம் அமைத்து நூதன முறையில் மணல் திருட்டு. ஆற்று மணல், தண்ணீர், இயற்கை வளங்களை யாரும் உருவாக்க முடியாது. இவைகள் இயற்கை தாய் மனித குலத்திற்கு மட்டும் வழங்கிய கொடை மட்டும் இல்லை. ஆடு, மாடு, மரம், செடி, கொடி அனைத்திற்கும் பொதுவானது. அரசு இத்தகைய வளங்களை பாதுகாக்க வேண்டும். மாறாக வளங்களை அழிப்பவர்களிடம் கையூட்டு பெற்றுக்கொண்டு இயற்கைக்கு மாறாக இதுவரை கண்டிராத நூதன மணல் திருட்டுக்கு துணை போகிறது. புதுச்சேரி வில்லியனூர் வருவாய்துறை மற்றும் காவல்துறை நம் புதுச்சேரி வில்லியனூரில் உள்ள ஒதியம்பட்டு கிராமத்தில் குலுனிப்பள்ளி அருகில் அரசுக்கு சொந்தமான சுமார் இரண்டு ஏக்கர் நிலப்பரப்பில் இருப்பதுதான் இந்த இடம். கடந்த ஒரு ஆண்டாக பல இடங்களில் சுமார் பனிரெண்டு அடி ஆழமுள்ள குகை தோண்டி மணலை திருடி வருகின்றனர். பூமிக்கு அடியில் உள்ள ஆற்று மணலை நூதன முறையில் தன் உயிரையும் பொருட்படுத்தாமல் புற்றிலிருந்து வரும் எறும்பு போல் குகையிலிருந்து வண்டி வண்டியாக மணலை திருடி வருகின்றனர். மணல் கடத்தலில் ஈடுபடும் மணல் மாஃபியா கும்பல் வருவாய்த்துறைக்கு வண்டிக்கு ஐநூறு ரூபாயும் காவல்துறைக்கும் மாமூல் கொடுக்கிறது. இதை கண்டுகொள்ளாத புதுச்சேரி வருவாய்துறை அதிகாரி திரு உதயகுமார் அவர்களை நமது முகத்திரை குழு சந்திக்க சென்ற பொழுது சரியான பதில் அங்கு அவரிடம் வரவில்லை. மேலும் காவல்துறை கண்காணிப்பாளர் திரு குணசேகரன் அவர்களை தொலைபேசியில் தொடர்பு கொண்ட பொழுது சரியான விளக்கம் கொடுக்காமல் தொடர்பை துண்டித்து விட்டார். வருவாய்த்துறையும் காவல்துறையும் மணல் திருட்டுக்கு துணை போகிறது. மேலும் இவர்கள் இரண்டு மூன்று வண்டிகளை பறிமுதல் செய்து கண் துடைப்பிற்காக மட்டும் வழக்கு போடுவதை வழக்கமாக வைத்துள்ளனர். இந்த அரசின் அலட்சிய போக்கால் சென்ற வருடம் ஒதியம்பட்டில் மணல் திருட்டில் ஈடுபட்ட வாலிபர் குகையில் மணல் திருடும் பொழுது மணல் சரிந்து இறந்தது குறிப்பிடத்தக்கது. மக்கள் நலனில் அக்கறை இல்லாத அரசாலும் பேராசை கொண்ட அதிகாரிகளின் அலட்சிய போக்காலும் இன்னும் எத்தனை உயிர்கள் மணல் திருட்டில் மண்ணில் புதையும் என்று தெரியவில்லை. இது போன்ற நிலை நீடித்தால் அப்பகுதியில் அபாயகரமான அவலநிலை உருவாகும் என்பதில் ஐயமில்லை.